வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் உள்ள நரசிங்கபுரம் கிராமம் பதினைந்தாவது வார்டில் சிறப்பான முறையில் தளபதியாரின் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு அங்குள்ள பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் கேக் வெட்டி இனிப்புகள் கொடுத்து பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். இதில் பதினைந்தாவது வார்டு, குறிப்பாக நரசிங்கபுரம் கிராமத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இந்த பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை கொடுத்து இனிப்பு கொடுத்து சிறப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியாருடைய எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நா பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக ஈஸ்வரன். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் உள்ள நரசிங்கபுரம் கிராமம்.